Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே, இப்போ நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில எதை அதிகமா முன் வச்சு வாழணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். இது எதுக்காக அப்படின்னா, நான் சொல்ல போற மாதிரி நீங்க வாழ்ந்துட்டீங்க அப்படின்னா 100% நீங்க நினைச்ச எல்லாமே உங்க லைஃப்ல நடந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ இன்னைக்கு காலையில எனக்கிட்ட ஒருத்தவங்க கவுன்சிலிங் வந்திருந்தாங்க. அவங்க வந்து அவங்களுடைய கம்பெனியில் வந்து நிறைய விஷயங்கள் அவங்க வந்து ஸ்டெப் எடுத்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த கம்பெனி முன்னேறதுக்காக அவங்களுடைய ஃபுல் எஃபர்ட்டை போட்டு நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனால் அதற்கு தேவையான ஒரு சலுகை வந்து அவங்களுக்கு கிடைக்கல. ரெகக்னிஷன் சொல்லுவாங்கல்ல, அது அவங்களுக்கு கிடைக்கல. அது கிடைக்கல அப்படின்னு உடனே அவங்களுக்கே தெரியாம அவங்க ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க. ஒரு மாதிரி தாழ்வு மனப்பான்மையோட, இல்லை ஒரு மாதிரி கவலையோட, நம்மளுக்கு எதுக்குமே அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்ற ஒரு வருத்தத்துக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க லைஃப்ல நடக்கிற எல்லா விஷயங்களும் நெகட்டிவா தான் இருக்கு. ஓகேவா? அப்போ இந்த ஒரு சூழ்நிலையை நம்ம எப்படி பார்க்கணும், இது எப்படி மாத்தணும்? இது கம்பெனில மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஃபேமிலிக்குள்ள கூட இது இருக்கும். நீங்க வந்து உங்க ஃபேமிலி அப்படின்னு நினைச்சிட்டு சில விஷயம் பண்ணுவீங்க, ஆனா அதற்கு யாரும் உங்களை பாராட்ட மாட்டாங்க, அதற்கான சலுகை உங்களுக்கு கிடைக்காது, ஏதோ ஒண்ணு மிஸ் ஆயிடும். அப்போ இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய மனநிலையை எப்படி வச்சுக்கணும்? எல்லா விஷயத்துக்குமே நான் சொல்றேன், இதுக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்கும். முதல்ல மனநிலையை உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் ஃபிக்ஸ் பண்ணுங்க. நீங்க பிரபஞ்சம், இல்லைன்னா நீங்க கடவுள், இதுக்கு நடுவுல யாருமே இல்லை. முதல்ல அதை ஃபிக்ஸ் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு வேலையும் கடவுளுக்காக தான் இருக்கணும். உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வேலையும் கடவுள் கொடுத்ததா தான் நினைக்கணும். புரியுதுங்களா? இந்த கான்செப்டை நீங்க புடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்க லைஃப்ல நீங்க ஆசைப்பட்டது உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். நீங்க வந்து இறைவனாவே மாறிடுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு கம்பெனில ஒர்க் பண்றீங்க, அந்த கம்பெனிக்கு சில முக்கியமான விஷயங்கள் நீங்க வந்து எஃபோர்ட் போட்டு செய்றீங்க. செய்யும் போது உங்க மனசுக்குள்ள என்ன வந்துருது அப்படின்னா, இதை நான் செஞ்சேன், ஓகேவா, இது வந்து கம்பெனிக்காக நான் செஞ்சேன், ஸோ கண்டிப்பா எனக்கு தான் அந்த மரியாதை கிடைக்கணும்னு உங்களுக்கே தெரியாத உங்க மனம் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிடுது. அந்த எதிர்பார்ப்பு ஆரம்பிக்கிறதுனால சப்போஸ் அங்க கிடைக்கலன்னா உங்களுக்கு கவலை வந்துருது. அப்போ என்ன பண்ணணும்? ஒரு வேலை உங்களுக்கு வருது, இல்ல நீங்க ஒரு வேலையை எடுத்து செய்றீங்க அப்படின்னா அந்த மனுஷன் எனக்கு ரெகக்னேஷன் தருவாங்களான்னு நினைச்சு நீங்க பண்ணக்கூடாது. எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் போடுவாங்களா அப்படின்ற நினைச்சு பண்ணாதீங்க. ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து பண்றீங்க. சப்போஸ் அதுல சின்ன மிஸ்டேக்னா கூட உங்களால தாங்க முடியாது. அப்ப அளவுக்கு அதிகமான டிப்ரெஷன் போறீங்களா? அப்ப எப்படி பண்ணணும்? எனக்கு இப்ப இந்த வேலையை கடவுள் கொடுத்திருக்கு, பிரபஞ்சம் கொடுத்திருக்கு, ஓகேவா? இந்த வேலையை என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னோட டேலண்டெல்லாம் போட்டு நான் சிறப்பா செய்ய போறேன். சோ இந்த ப்ராஜெக்டை எனக்கு கொடுத்ததே இந்த இறைவன் தான். சோ மனுஷனை அங்க தயவு செஞ்சு முன் வைக்காதீங்க. என் மேனேஜர் கொடுத்தாரு, இல்ல பக்கத்து கம்பெனிக்காரர் கொடுத்தாங்க, எதுவுமே நினைக்காதீங்க, அதை முன் வைக்காதீங்க. நீங்க முன்வைக்க வேண்டியது, என் கையில இப்போ ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கு, இதை நான் செய்யணும், எனக்கு ஒரு வேலை வந்திருக்கு அப்படின்னா இந்த வேலையை எனக்கு கொடுத்தது இந்த பிரபஞ்சம். அப்போ இந்த பிரபஞ்சத்திற்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த வேலையை நான் சூப்பரா செஞ்சு ரிட்டர்ன் கொடுக்க போறேன் அப்படின்னு நீங்க மனசார நினைச்சு அந்த வேலையை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதற்கான அங்கீகாரத்தை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். சப்போஸ் நீங்க கொடுத்த ப்ராஜெக்டுக்கு உங்க மேனேஜரோ உங்க கூட ஒர்க் பண்றவங்களோ உங்களுக்கு அந்த அங்கீகாரம் கொடுக்கல, இல்ல அதுக்கான இன்கிரிமெண்ட் கொடுக்கல அப்படின்னா முதல்ல கவலைப்படாதீங்க. பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கு. பிரபஞ்சம் என்ன பண்ணும், இவன் நான் கொடுத்த வேலை நினைச்சுதானே செஞ்சான், இந்த கம்பெனில கிடைக்கலன்னா என்னடா உனக்கு இதை விட சூப்பரான கம்பெனி வச்சிருக்கேன் அப்படின்னு வேற ஒரு கம்பெனிலேயே உங்களை எடுத்துக்கிட்டு வாங்கின சம்பளத்தோட அதிகமா கொடுத்து வேற லெவல்ல உங்களை வச்சிருப்பார். புரியுதுங்களா? அப்ப பிரபஞ்சம் நினைச்சா என்ன வேணாலும் செய்யும். கரெக்ட் தானே? கடவுள் நினைச்சாங்கன்னா என்ன வேணாலும் செய்யும். ஆனா நீங்க என்ன நினைப்பீங்க அப்படின்னா, எனக்கு இந்த ப்ராஜெக்ட் அங்கீகாரம் வேணும், மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க உட்காந்து, என்னுடைய மேனேஜர் எனக்கு வந்து இதை கொடுத்துட்டாரு, நான் இவ்வளவு சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கேன், நன்றின்னு. அதாவது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எழுதக்கூடாதுன்னு சொல்ல வரல, ஆனா உங்களுடைய மனப்பான்மையை குறுகலா நீங்க மாத்திட்டீங்கன்னு சொல்ல வரேன். எனக்கு இந்த கம்பெனில தான் கிடைக்கணும், இந்த பர்சன் மூலம் தான் கிடைக்கணும் அப்படின்றதை எழுதுறீங்க. சப்போஸ் அது கிடைக்காம வேற ரூபத்துல கிடைச்சா கூட அது ஏத்துக்கிற மனப்பான்மை உங்களுக்கு வேணும்னு தான் நான் சொல்ல வரேன். புரியுதுங்களா? பிராட் மைண்டடா திங்க் பண்ணுங்கன்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா? நீங்க எழுதுங்க, யாரு வேணாம், உங்க மேனேஜரே கொடுக்குறான்னு எழுதுங்க, பிரபஞ்சம் பார்க்கும். அந்த மேனேஜர் மனசை மாத்தி கொடுக்கறதுனா கொடுக்கும். அங்க ஒன்னும் ஒர்க் அவுட் ஆகலையா, கவலையே படாத, தூக்கி வேற ஒரு கம்பெனில இதை விட பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்து அங்க இருந்து உங்களுக்கு அதிகமான சம்பளத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? சோ எதையுமே ஏத்துக்கக்கூடிய தன்மை நமக்கு வரணும்னு சொல்றேன். அப்போ ஒரு வேலை செய்யறீங்க அப்படின்னா அந்த வேலையை எனக்கு கொடுத்தது இந்த பிரபஞ்சம். ஓகேவா? அது வீட்டு வேலையா இருக்கட்டும், ஆபீஸ் வேலையா இருக்கட்டும், எதுவா வேணாலும் இருக்கட்டும், ஏன் ஒரு கஷ்டமான சூழ்நிலையா கூட இருக்கட்டும், இந்த சூழ்நிலையை எனக்கு கொடுத்தது என்னுடைய இறைவன். சோ இந்த சூழ்நிலையை இறைவனுடைய அருளால, இந்த பிரபஞ்சத்தோட சக்தியால என்னால முடிஞ்ச விஷயத்த பண்ண போறேன். இதோடைய ரிசல்ட் எனக்கு ரிட்டர்ன் இதுக்கு கொடுக்க வேண்டியது நான் கடவுள்கிட்ட தான் எதிர்பார்க்க போறேனே தவிர எந்த மனுஷங்கிட்டையும் நான் எதிர்பார்க்க போறது இல்லைன்னு முடிவு பண்ணணும். சப்போஸ் இப்ப நீங்க வந்து ஒரு கம்பெனில ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டீங்க, சூப்பரா சக்சஸ்ஃபுல்லா இருந்துச்சு, ஆனா உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை வேற ஒருத்தவங்க தூக்கி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுப்போம். அந்த டைம்ல நீங்க அப்செட் ஆகக்கூடாது. என்ன பண்ணணும் தெரியுமா?
நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் தானே டீல் இருக்கு, இது வேற சாப்டர். ஸோ நீ யாருக்கு வேணாலும் கொடுத்துக்கப்பா, எனக்கு கவலையே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க கூலா இருந்துட்டீங்க அப்படின்னா பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கும். உங்களை எங்க தூக்கி உட்கார வைக்கணும்னு அதுக்கு தெரியும். நீங்க நினைச்சு பார்க்காத இடத்துல, இதை விட அதிகமா சம்பளம் கிடைக்கிற இடத்துல, அதிகமான ரெஸ்பெக்ட் கிடைக்கிற இடத்துல உங்களை உட்கார வச்சிடும். அவ்வளவுதான். அப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்க லைஃப்ல உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் மட்டும் டீலிங் வச்சுக்கோங்க. ஏன்னா மனுஷனை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவலை வரும், எனக்கு இவங்க இதை பண்ணலைன்ற ஒரு அதிருப்தி கிடைக்கும். ஸோ அதனால எப்பவுமே சொல்றேன், என்ன உங்க லைஃப்ல நடந்தாலும் இந்த வேலையை கொடுத்தது கடவுள், இந்த வேலையை நான் சந்தோஷமா செய்ய போறேன், இதற்கான ரிசல்ட் எனக்கு கொடுக்க போறதும் கடவுள் தான், இதுல எந்த மனுஷருக்கும் இடம் இல்லை அப்படின்ற மனநிலையில நீங்க வாழ்ந்துட்டீங்கன்னா உங்க லைஃப்ல ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்க இப்படி பண்ண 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 இந்த பிரபஞ்சத்தோட நீங்க ஐக்கியம் ஆயிடுவீங்க. ஒன்ஸ் பிரபஞ்சத்தோட ஐக்கியம் ஆயிட்டீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா நல்லதையும் செய்யும். நான் வந்து மனுஷனை வெறுத்துடுங்கலாம் சொல்ல வரல, நிறைய பேர் அப்படி நினைச்சுக்க போறீங்க, மனுஷனை வெறுத்துடுங்க, மனுஷன் கிட்ட ரொம்ப பேசுங்க அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா அவங்க கடவுள் இல்லைல்ல. ஒரு மனுஷன்றது அவங்க என்னைக்கு அவங்க கடவுள்னு அவங்க ரியலைஸ் பண்றாங்களோ அது வரைக்கும் அவங்க மனுஷன் தான். புரியுதா? அப்போ அவங்களும் சாதாரண மனுஷன் தானே. அவங்க கிட்ட போயிட்டு எனக்கு ஏன் இந்த ப்ராஜெக்ட் இதுக்கு தரல, என் வீட்டுல நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க நம்ம போய் கேட்க முடியாது. அப்ப நம்ம கடவுள்கிட்ட தான் கேட்கணும்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா? சோ உங்களுக்கும் இறைவனுக்கும் தான் டீலிங் இருக்கணுமே தவிர உங்களுக்கும் மனிதர்களுக்கும் எந்த டீலிங் வச்சுக்காதீங்க. அன்பை மட்டும் காட்டுங்க. புரியுதுங்களா? அந்த அன்பு அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கல, அந்த எந்த மனுஷன் கிட்ட நீங்க அன்பு காட்டுனீங்களோ அந்த அன்பு அந்த மனுஷன் கிட்ட இருந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அளவுக்கு அதிகமான அன்பை இந்த பிரபஞ்சமும் இறைவனும் உங்களுக்கு பொழிவாங்க. புரியுதா? சோ எத்தனை பேரு இனிமேலுக்கு உங்களுக்கு பிரபஞ்சத்துக்கு தான் டீலிங் இருக்க போகுதுன்னு ஒத்துக்க போறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.